வணக்கம். Tamilan Kural செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்பு செய்திகள். தமிழ் மக்கள் கஞ்சி காய்ச்ச கூட இந்த நாட்டில் உரிமையில்லை, சிவஞானம் ஸ்ரீதரன் பாராளுமன்றத்தில் காட்டம். விடுதலை புலிகளுடனான யுத்தம் முடிவுக்கு கொண்டு வராமலிருந்தால் தமிழீழம் தோற்றம் பெற்றிருக்கும், விமல் வீரவன்ச தெரிவிப்பு. ரஷ்யாவில் உயிருடன் இருப்போரை அழைத்து வர ஏற்பாடு, பாதுகாப்பு இராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னகோன் தெரிவிப்பு. தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடை மேலும் நீட்டிப்பு, இந்திய மத்திய அரசு அறிவிப்பு. ஈரான் துறைமுக ஒப்பந்தம், இந்தியாவுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை. இஸ்ரேலிய இராணுவ தளத்தில் பாரிய தீ விபத்து, காரணம் கண்டறியப்படவில்லை. விரிவான செய்திகள். போலீஸ் அராஜகம், அடாவடித்தனம், மிருகத்தனம் இந்த மண்ணில் மீண்டும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கை மிக மோசமான நாடு, மிக கேவலமான நாடு என கடுமையாக விமர்சித்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன், முள்ளிவாய்க்கால் கஞ்சி சுகாதாரமான முறையில் காய்ச்சப்படவில்லை என்று கூறும் நீங்கள் வெசாக் வருகின்றபோது தெருத்தெருவாக வழங்கும் உணவின் சுகாதாரம் பற்றி எப்போதாவது கேட்டுள்ளீர்களா எனவும் கேள்வி எழுப்பினார். பாராளுமன்றத்தில் திங்கட்கிழமை இடம்பெற்ற நிதிக்கட்டளைகள் தொடர்பான விவாதத்தில் உரையாற்றுகையில், இன்றைய நாட்கள் தமிழர்களின் வாழ்வில் மிக முக்கியமான நாட்கள். 15 வருடங்களுக்கு முன்னர் தமிழர்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட, பூண்டோடு அழிக்கப்பட்ட, பாதுகாப்பு வலயம் என அரசினால் அறிவிக்கப்பட்டு அந்த பாதுகாப்பு வலயத்துக்குள் நம்பிச் சென்ற மக்கள் கொத்து குண்டுகளினாலும் பொஸ்பரஸ் குண்டுகளினாலும் மக்கள் வகை தொகையின்றி கொல்லப்பட்ட நாட்கள். குழந்தைகள், கர்ப்பிணிகள், வயோதிபர்கள் உட்பட பல்லாயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டார்கள். மன்னார் மறைமாவட்ட பேராயராக இருந்த வணக்கத்திற்குரிய இராயப்பு ஜோசப் நல்லிணக்க ஆணைக்குழு முன்பாக 1,46,000க்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டும் காணாமல் போயுமிருப்பதாக முழுமையான, துல்லியமான, நம்பகமான ஆவணத்தை சமர்ப்பித்திருந்தார். இந்த ஆவணம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்தாலும் உலக நாடுகளினாலும் ஒரு முக்கிய கருவியாக கொள்ளப்படுகின்றது. இவ்வளவு மக்கள் கொல்லப்பட்டும் இந்த நாட்டில் எந்தவொரு திராணியுள்ள, தைரியமுள்ள சிங்கள தலைவரும் தமிழ் மக்களிடம் மன்னிப்பு கேட்கவும் இல்லை, ஆறுதல் சொல்லவும் இல்லை. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் பேசுகின்றார்கள். ஆனால் 12ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை தமிழ் மக்கள் இன அழைப்பு செய்யப்பட்ட நினைவு வாரம் ஆரம்பித்துள்ளது. அன்றைய தினம் திருகோணமலை மாவட்டத்தில் சீனன்வெளி கிராம மக்களோடு முள்ளிவாய்க்கால் கஞ்சி அருந்தி அவர்களோடு விடயங்களை ஆராய்ந்தேன். அன்றைய தினம் மூதூர் பிரதேசத்தில் சேனையூர் கிராமத்தில் மக்கள் முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சி நினைவு கூர்ந்தார்கள். முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தத்தில் இந்த கஞ்சி தான் எத்தனையோ மக்களின் உயிர்களை காப்பாற்றியது என்பதனை நினைவு கூர்ந்தார்கள் என்றும் தனதுரையில் தெரிவித்தார். விடுதலை புலிகளுடனான யுத்தம் முடிவுக்கு கொண்டு வராமலிருந்தால் தென்னாசியாவில் தமிழீழம் தோற்றம் பெற்றிருக்கும். அது இஸ்ரேல் போல் மாற்றமடைந்திருக்கும். காசாவின் இன்றைய நிலை எமக்கு ஏற்பட்டிருக்கும். இஸ்ரேலுக்கு ஆயுதத்தை வழங்கிவிட்டு யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருமாறு அமெரிக்கா முதலை கண்ணீர் வடிக்கிறது என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்தார்.
பாராளுமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற பலஸ்தீன விவகாரம் தொடர்பான சபை ஒத்திவைப்பு பிரேரணை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இஸ்ரேலின் மனிதாபிமானமற்ற தாக்குதலினால் பலஸ்தீனர்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். பலஸ்தீனர்களின் இன்றைய நிலை குறித்து நாங்கள் கவலையடைகிறோம். பலஸ்தீனர்கள் இன்று எதிர்கொண்டுள்ள நிலைமைக்கும் இலங்கையின் நிலைமைக்கும் இடையில் பரஸ்பர ஒற்றுமை காணப்படுகிறது. இரண்டாம் உலக மகா யுத்தம் தீவிரமடைந்த போது யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு பெரிய பிரித்தானியா யூதர்களுடன் ஒப்பந்தம் செய்தது. யுத்தம் முடிந்தவுடன் தமக்கு ஒரு நாடு அல்லது இராச்சியம் வேண்டும் என யூதர்கள் பெரிய பிரித்தானியாவிடம் வலியுறுத்தினார்கள். இரண்டாம் உலக மகா யுத்தம் நிறைவடைந்ததன் பின்னர் பெரிய பிரித்தானிய பலஸ்தீனர்களுக்கு சொந்தமான பூர்வீக பூமியில் யூதர்களை குடியமர்த்தி பிரச்சினைகளை தோற்றுவித்தது. தமிழர்கள் உலகெங்கிலும் வாழ்கிறார்கள். அவர்கள் தென்னிந்திய திராவிட மொழியை அடிப்படையாகக் கொண்டவர்கள். ஆகவே அவர்களுக்கு இலங்கைக்குள் ஒரு தனித்த நாட்டை உருவாக்கிக் கொடுப்பதாக பெரிய பிரித்தானியா போலியான சுதந்திரத்தை வழங்கி இலங்கையில் வாழ்ந்த தமிழ் தலைவர்களிடம் குறிப்பிட்டது. இதன் பின்னரே 50 முதல் 50 அதிகாரம் பற்றி பேசப்பட்டது. 50 முதல் 50 அதிகாரம் என்பது தோல்வியடைந்த நிலையில் யுத்தம் தோற்றம் பெற்றது. இலங்கை இராணுவம் விடுதலை புலிகளை அழித்து யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வராமல் இருந்திருந்தால் தென்னாசியாவில் தமிழ் ஈழம் தோற்றம் பெற்றிருக்கும். அவ்வாறான நிலை தோற்றம் பெற்றால் தென்னாசியாவில் காசாவை போன்ற நிலைமை எமக்கு ஏற்பட்டிருக்கும். தமிழ் ஈழம் இஸ்ரேல் போல் செயற்பட்டிருக்கும். பலஸ்தீனர்களின் இன்றைய நிலையை நாங்கள் எதிர்கொண்டிருப்போம் என்று விமல் வீரவன்ச தெரிவித்தார். ரஷ்யாவுக்கு இலங்கையர்களை அனுப்பும் மனித கடத்தல் மோசடியில் ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளமை விசாரணைகள் மூலம் தெரியவந்துள்ளது. இவர்களினால் அங்கு அனுப்பப்பட்டு ரஷ்ய யுத்த களத்தில் உயிரிழந்த இலங்கையர்களின் உடல்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இன்னும் உயிருடன் இருப்பவர்களை நாட்டுக்கு அழைத்து வர இராஜதந்திர மட்டத்தில் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு இராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னகோன் தெரிவித்தார். ரஷ்ய யுத்தகளத்தில் போராடும் இலங்கையர்கள் தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பாராளுமன்றத்தில் 13ஆம் திகதி திங்கட்கிழமை முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்த அவர் மேலும் கூறுகையில், எவ்வளவு அறிவுரைகள் எச்சரிக்கைகள் வழங்கினாலும் பேஸ்புக்கில் வெளியாகும் போலியான விளம்பரங்களுக்கு ஏமாறும் ஒரு தரப்பினர் இன்றும் நாட்டில் உள்ளனர். ரஷ்யாவின் சென்ட் பீட்டர் நகரத்தில் காணி வழங்கப்படுவதாகவும் குடும்பத்தாருக்கு விசா மற்றும் 10 லட்சம் ரூபாய் வழங்கப்படுவதாகவும் பேஸ்புக்கில் விளம்பரங்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன. போலியான வாக்குறுதிகளை நம்பி இலங்கையர்கள் ரஷ்யாவுக்கு சென்று நெருக்கடிக்குள்ளாகியுள்ளார்கள். ஆகவே போலியான விளம்பரங்களுக்கு ஏமாற வேண்டாம் என்று நாட்டு மக்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். ரஷ்யாவுக்கு இலங்கையர்களை அனுப்பும் மனித கடத்தல் மோசடியில் ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளார்கள் என்பது ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். ரஷ்ய யுத்த களத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. மிகுதியாக உள்ளவர்களை நாட்டுக்கு அழைத்து வர இராஜதந்திர மட்டத்தில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன என்றார். தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை மேலும் 5 ஆண்டுகளுக்கு நீடித்து இந்திய மத்திய அரசு அறிவித்தல் விடுத்துள்ளது.
இலங்கையில் தனிநாடு கேட்டு ஆயுதப் போராட்டம் நடத்தி வந்த தமிழீழ விடுதலைப் புலிகள் அமைப்பினர் 1991இல் இந்தியாவின் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியை கொலை செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இதன் பின்னரே இந்தியாவில் தமிழீழ விடுதலைப் புலிகள் அமைப்புக்கு தடை விதிக்கப்பட்டது. இந்நிலையில் 2009இல் இலங்கையில் போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட போதும் விடுதலைப் புலிகள் அமைப்பின் மீதான தடை இந்தியாவில் தொடர்ந்து வருகிறது. இதன் ஒரு நடவடிக்கையாக தமிழீழ விடுதலைப் புலிகள் மீதான தடையை மேலும் 5 ஆண்டுகளுக்கு நீடித்து மத்திய அரசு தற்போது அறிக்கை வெளியிட்டுள்ளது. இது குறித்து மத்திய அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், வெளிநாடுகளில் வாழும் விடுதலைப் புலிகள் இயக்க ஆதரவாளர்கள் இந்தியாவுக்கு எதிராக பிரச்சாரம் செய்து வருகின்றனர் என்று குற்றம் சுமத்தியுள்ளது. அத்துடன் குறித்த ஆதரவாளர்கள் இந்திய அரசியல் சாசனத்துக்கு எதிரான வெறுப்புணர்வை அதிகரிக்க முயற்சி செய்து வருகின்றனர் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே அந்த அமைப்பு மீது சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டத்தின் கீழ் மேலும் 5 ஆண்டுகளுக்கு தடை நீடிக்கப்பட்டுள்ளது என்று மத்திய அரசின் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ஈரானின் சாபஹர் துறைமுகத்தை 10 ஆண்டுகளுக்கு நிர்வகிக்கும் ஒப்பந்தத்தில் இந்திய அரசு கையெழுத்திட்டுள்ள நிலையில், ஈரானில் முதலீடு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் என அமெரிக்கா எச்சரித்துள்ளது. மேற்காசிய நாடான ஈரானில் உள்ள சாபஹர் துறைமுகத்தை 2018 முதல் குத்தகை அடிப்படையில் இந்திய அரசு நிர்வகித்து வருகிறது. இந்த குத்தகை ஆண்டுக்கொரு முறை புதுப்பிக்கப்பட்டு வந்தது. தற்போது நீண்ட கால குத்தகைக்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகி உள்ளது. இதன்படி சாபஹர் துறைமுகத்தை அடுத்த 10 ஆண்டுகளுக்கு இந்திய அரசு நிர்வகிப்பதுடன் விரிவுபடுத்த உள்ளது. இந்த குத்தகை தொடர்ந்து புதுப்பிக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஈரான் சென்ற இந்திய துறைமுகங்கள் மற்றும் கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் சர்பானந்த சோனவால் இந்த ஒப்பந்தத்தில் நேற்று முன்தினம் கையெழுத்திட்டார். இந்நிலையில் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் வேதாந்த் படேல் நேற்று கூறுகையில், ஈரானுடன் வியாபார ஒப்பந்தம் மேற்கொண்டு அங்கு முதலீடுகளை செய்வது யாராக இருந்தாலும் பொருளாதார தடைகளை எதிர்கொள்ள வேண்டிய ஆபத்து உள்ளது என்பதை உணர வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய ரமாத் கானில் உள்ள டெல் ஹாஷோமர் இராணுவ தளத்தில் உள்ள கிடங்கு வளாகத்தில் பாரிய தீ விபத்தொன்று ஏற்பட்டுள்ளது. குறித்த தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர். 28 தீயணைப்பு குழுக்கள் சம்பவ இடத்திற்கு சென்றதாக தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் கூறுகின்றன. தீக்கு இரையான கிடங்குகள் பல்வேறு உபகரணங்களை சேமிக்க பயன்படுத்தப்பட்டன. தீ விபத்துக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை. போலீசார் தீவிர விசாரணைகளில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.